வீச்சருவா வீராசாமி வந்திருக்கேன்.
பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் ஞானசேகரன் வழக்கின் தீர்ப்பு குறித்து செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை காணலாம்.
ராசா, நம்ம பெத்த ராசா தப்பிச்சு ஓடிறியா? இப்படி இழுச்ச இருக்கானே.
ஆமா, ஏறக்குறைய அவரோட வாழ்நாள்ல முக்கால்வாசி வாழ்நாள், அவருக்கு ஆயுள் முப்பது வருடங்களுக்கு மேல இருந்தாலும் முப்பது வருடங்கள் அவரது இளமை காலத்தையும் அவரது வாழ்நாள் காலத்தையும் சிறையில் கழிக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. இது ஒரு வரவேற்கப்பட்ட தீர்ப்பு தான். ஆனா சாதாரணமா நீங்க சொன்னீங்கன்னா, பெண்கள்கிட்ட சொன்னீங்கன்னா,
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
பெண்கள் மீது குற்றச்சாட்டு வந்தா தூக்குல போடுங்க தூக்குல போடுங்க அப்படிதான் சொல்றது வழக்கம் சாதாரண மக்கள். ஆக இன்று ஏறக்குறைய அவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஆயுள் தண்டனையாக இருக்க வேண்டும் என்பது, இந்த முப்பது ஆண்டுகள் என்பது கொஞ்சம் நெடிய ஆண்டுதான்.
ரொம்ப கரெக்ட் கரெக்ட்.
யாராக இருந்தாலும் நிச்சயமாக தப்பிக்க கூடாது. ஆனா ஞானசேகரனுக்கு முப்பது ஆண்டுகள் கூட உதவி செய்தவர்கள் யார் யார்?
எனக்கு என்னடா தெரியும்?
யார் அந்த சார்? இவரின் குற்றத்திற்கு பின்புலம் என்ன? இவருக்கு உதவியர்கள் யார்? தனியாக வந்து இவர் மட்டுமே குற்றம் செய்தாரா?
சபாஷ் மாமா, இப்பதான் நீங்க ஒரு பெரிய மனுஷன் நிரூபிச்சிருக்கீங்க.
விரைவுபடுத்துகிறோம் விரைவுபடுத்துகிறோம் என்று நீதிமன்றத்தின் சாதனையை கூட தனது சாதனையாக திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிக் கொள்கிறது.
போடி போற போக்கு.
இந்த கேள்விகள் எல்லாம் தொக்கி நிற்கிறது. யார் அந்த சார் என்பதற்கு பதில் கிடைக்கிறதா இல்லையா?
தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
யார் அந்த சார் என்பதற்கு பதில் கிடைக்கிறதா இல்லையா?
ஒரே ஒரு விஷயம் நான் தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். இன்னொரு நபர் இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறாரான்னு நிறைய டிபேட் அதெல்லாமே நான் பார்த்தேன். அதுல நான் தெளிவுபடுத்தணும்னு நான் நினைக்கிறேன். முதல்ல எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த அக்யூஸ்டுடைய போன் தான் வெப்பன் ஆஃப் the case. அந்த போனை ஃபாரன்சிக் எவிடன்ஸ்க்கு நாங்க அனுப்புறோம். நீதிமன்றம் மூலமாக ஃபாரன்சிக்கு அனுப்பப்பட்டு அந்த போன்ல என்னென்ன விஷயங்கள் இருந்தன, அதுல அவருடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் என்னென்ன, சோசியல் மீடியா எதெல்லாம் இருக்கிறாரு, வேற என்னென்னலாம் அதுல இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே அத அந்த ஃபாரன்சிக் அனாலிசிஸ்க்காக அனுப்பப்பட்டது.
அதுல குறிப்பாக அந்த சம்பவ தினம் இருபத்தி மூன்றாம் தேதி அந்த போனுடைய நடவடிக்கை என்ன அப்படின்னு ஃபாரன்சிக் லேப் அனலைஸ் பண்ணி அந்த போன் பிளைட் மோட், அதாவது ஏரோப்ளேன் மோடுல போடப்பட்டது அப்படிங்கிறத எஃப்எஸ்எல் ஃபாரன்சிக் சயின்ஸ் லேபரட்டரி ரிப்போர்ட்டாக ஆவணமாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது.
என்னது? ஓ, இந்த ஏரியால மொத்த சிக்னலும் கட்டா?
அந்த சம்பவ நேரத்துல சம்பவ நாளன்று அந்த போன் ஏரோப்ளேன் மோடில போடப்பட்டிருந்தது என்பதை ஆவணபூர்வமாகவும் அந்த நிபுணர் வந்து வாய்மொழி சாட்சியாகவும் நீதிமன்றத்துல சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒரு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் என்ன நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, அது வந்து அவனுடைய போன் வந்து ஏர்டெல் சிம். அந்த ஏர்டெல் ப்ரொவைடர் நோடல் ஆபீசர் நீதிமன்றத்துக்கு நேரடியாக வந்து அந்த இருபத்தி மூன்றாம் தேதி ஆறு இருபத்தி ஒன்பதுக்கு தான் முதல் கால் அவருக்கு. அதன் பிறகு அவருக்கு எந்த அழைப்பும் இல்லை எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும். எட்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு எஸ்எம்எஸ் அலர்ட் அவருக்கு கிடைக்குது. என்னன்னா மிஸ்ட் கால் அலர்ட் கிடைக்குது. சோ இவர் இந்த காலகட்டத்தில் ஏரோப்ளேன் மோடுல போடப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத ஏர்டெல் ப்ரொவைடரும் தெள்ள தெளிவாக நீதிமன்றத்தில் எடுத்துரைத்திருக்காரு. இதையும் தாண்டி இன்னொரு விஷயமும் சொல்றேன். த்ரீ பிப்டி எயிட் பிஎன்எஸ்எஸ் படி if suppose ஒரு பர்சன் அதுல இன்னொருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு நீதிமன்றம் கருதினால் நீதிமன்றத்திற்கே அதிகாரம் உண்டு, அவனையும் இணைத்து குற்றவாளியாக்கி விசாரணை நடத்தலாம். இப்ப கொடுத்த எவிடன்சஸ் எல்லாம் நீதிமன்றம் திருப்தி விட்டுறதுனால தான் ஒருவர் தான் இதுல குற்றவாளின்றது தெள்ள தெளிவாக நிரூபிக்கப்பட்டதனால்தான் இவர் மேல நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்து இந்த தீர்ப்பை இன்றைக்கு கொடுத்துள்ளது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
எனவே இதன் பிறகு இதை பற்றி பேசினால் அது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், நீதிமன்ற அவமதிப்பு என்பதை
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
எஃப்ஐஆர் போடுறப்ப அந்த எஃப்ஐஆர்ல ஞானசேகரனை மட்டும் காண்பித்ததுனாலதான் இது இது வருது அப்படின்னு கேக்குறாங்க.
அப்படியெல்லாம் இல்ல, அது இல்ல இல்ல புலன் எஸ்ஐடி உடைய புலன் விசாரணை பிரமாதமாக இருந்ததுங்க.
எஃப்ஐஆர்ல வேற யாரு போலீஸ் காட்டல.
புலன் விசாரணையில நூல் இழைய கூட அவங்க விடல, எல்லாத்தையும் கிளீனா புலன் விசாரணை பண்ணிட்டாங்க. இப்ப நான் சொன்ன எவிடன்ஸுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? அவ்வளவு தெளிவான எவிடன்ஸ் கொடுத்துட்டாங்க. அதனால இதற்கு மேற்கொண்டு அதுல யாரும் இல்லை, யாரும் இருந்தாலும் கோர்ட்டுக்கு அதிகாரம் உண்டு. அதை விட ஹானரபிள் ஹை கோர்ட் வந்து டைரக்ஷன்ல எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணப்பட்டது. அதனால இது வந்து இதுல இதுல வந்து ஒருவர் தான் குற்றவாளி அப்படின்னு எவிடென்ஷியரி ப்ரூஃப் கொடுக்கப்பட்டது.
அப்ப அந்த
அதனால அவருக்கு தண்டனை கிடைத்தது.
அப்ப அந்த
என்ன மச்சான், அவமானம் தாங்க முடியாம தூக்கில தொங்கிட்டானா?
அந்த நாய் அப்படியெல்லாம் பண்ணாது.
யார் இந்த சார்ன்றது ஞானசேகரன் தானா இல்ல வேற யாராவது இதுல இல்ல அப்படின்றீங்க?
இது போக இதுல இல்லைன்னு உங்களுக்கு புரியலையா?
இல்ல எனக்கு புரியுது, அது பின்னாடி யாரு?
அதுதான் இவர் ஒருத்தர் தான் இருக்கிறாரு. அந்த பெண்ணே வந்து ரிங்டோன் ஏதாவது வந்துதான்னு கேட்டப்ப அந்த பொண்ணு இல்ல அப்படின்னு பாதிக்கப்பட்ட பெண்ணே சொல்லிட்டாங்க. அதாவது அவளை ஏமாத்துறதுக்காக, தானும் ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டாஃப்னு ஏமாத்துறதுக்காக போட்ட நாடகம் தான் அதுங்கிறத ஆவணபூர்வமா மட்டும் இல்ல அறிவியல் பூர்வமாகவும் இதை வந்து நிரூபிச்சாச்சு.
நோட்டீஸ்.
அது போக இதுல வந்து ஒரு சிறப்பான விஷயம் என்ன காமனா நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, பெண்கள் வந்து இந்த மாதிரி துணிஞ்சு வந்து புகார் கொடுக்கணும். பெண்கள் பயந்துட்டு அநீதி இழைச்சவனுக்கு பயந்துகிட்டு அப்படி உட்காரக்கூடாது.
கரெக்டா சொல்றானே, இது அப்படி ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
அந்த பெண் துணிச்சலா வந்து கொடுத்ததுனால இன்றைக்கு அவனுக்கு அந்த தண்டனை கிடைக்கப்பட்டிருக்கு. எனவே பெண்ணுக்கு அநீதி ஏற்படும் பட்சத்துல சட்டமோ மாண்புமிகு நீதிமன்றமோ அரசாங்கமோ பார்த்து கொண்டிருக்காது என்பதற்கு இந்த வழக்கை ஒரு எடுத்துக்காட்டு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இந்த வழக்குல யாருமே பிறழ் சாட்சி யாருமே இல்லைங்க, எல்லாருமே தெளிவான சாட்சிகள் தான்.
Child is floor.
இழப்பீடு வந்து அந்த அவனுக்கு அந்த குற்றவாளிக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஃபைன் அமௌண்ட்டை பெண்ணுக்கு இழப்பீடா கொடுக்கணும்னு நீதிமன்றம் கொடுத்திருக்காங்க. அது போக டிஎல்எஸ்க்கு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க. டிஎல்எஸ் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த காம்பன்சேஷனை கொடுக்கலாம்னு டிஎல்எஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க.
மஜா ஆ கயா.
தீர்ப்பு விவரத்துல ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்துல இப்படி நடந்திருக்கு, பாதுகாப்பு கூடுதலா அரசு கொடுக்கணும் அப்படின்னு நீதிபதியா சுட்டி காண்பித்திருக்காங்களா?
நான் தீர்ப்பை வந்து முழுமையா நான் இன்னும் படிக்கல. நீதிபதியும் அந்த தண்டனை விவரத்தை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அதற்கான அப்சர்வேஷன் பண்ணிருப்பாங்கன்னு நான் நம்புறேன்.
பாதுகாப்பு கூடுதலா கொடுக்கணும்
கொடுக்கணும்னு பண்ணிருப்பாங்கன்னு நான் நம்புறேன். எனக்கும் கொடுக்கணும்னு தோணுது.
Thank you thank you. இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்கில் ஞானசேகரனுக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய் அபராதமும் முப்பது ஆண்டுகளுக்கு குறையாத ஆயுள் தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது.
சரி, பரவாயில்ல.
மேலும் சிறையில் ஞானசேகரனுக்கு எந்த சலுகையும் வழங்கக்கூடாது என்றும் நீதிபதி உத்தரவில் தெரிவித்திருக்கிறார்.
அதையே ஏன்டா குடாஞ்சு குடாஞ்சு கேக்குறியா?
மாணவி வன்கொடுமை வழக்கை சிறப்பாக நடத்திய காவல்துறையினருக்கும் நீதிபதி பாராட்டு தெரிவித்திருக்கிறார். மேலும் ஞானசேகரன் மீதான பதினோரு குற்றச்சாட்டுகளும் நிரூபிக்கப்பட்டுள்ளதால் பதினோரு பிரிவுகளில் தனித்தனியாக தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து தண்டனைகளையும் ஏக காலத்தில் ஞானசேகரன் அனுபவிக்க வேண்டும் என்றும் நீதிபதி ஆணை பிறப்பித்திருக்கிறார்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க அண்ணே.
ஏன் நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், எல்லாரும் பாத்துக்க நானும் பெரிய ரவுடி தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.